அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to our channel Blinking Stars. இன்றைக்கி நம்ம egg semiya recipe தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எங்கள் அக்கா தான் குக் பண்ண போகிறாங்க, நான் ஹெல்ப் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் எண்ணெய் சூடானது கடுகு சேர்த்துக்கலாம். ரெண்டு பிக் ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன் நல்லா ஃப்ரை பண்ணணும். ஃபுல்லாக டிரான்ஸ்பரண்ட் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். கூட two tablespoon ginger garlic paste add பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அடி பிடிக்காமல் ஃப்ரை பண்ணலாம். கூட டொமேட்டோ சேர்த்துட்டு ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா மேஷ் ஆகணும். ஸோ அதை ஃபுல் மேஷ் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். ஹாஃப் ஸ்பூன் தனியா பவுடர் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா ஹாஃப் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். டர்மரிக் ஹாஃப் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். டூ ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஸ்பைஸ் எவ்வளோ தேவையோ அவ்வளோ சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. கூட பச்சை மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் ஸ்கிப் பண்ணியிருக்கேன். இப்போது தண்ணி சேர்த்துக்கலாம். சேமியா எவ்வளோ குவான்டிட்டி எடுத்துருக்கோம்னு பார்த்து அதுக்கு ஈக்குவலாக தண்ணி சேர்த்துக்கலாம். சால்ட் சேர்த்துக்கலாம் தண்ணி தேவையான அளவு. இப்போது வாட்டர் பாயில் ஆகணும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இந்த மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னருக்கு அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். செப்ரேட்டாக நான் த்ரீ எக் எடுத்திருக்கேன். அதை ஒரு தவாவில் போட்டு பெப்பர் போட்டு எடுத்துக்கலாம். நல்லா கலக்கி விட்டுடலாம். இப்போ எக் சூப்பராக ஆகிடுச்சு. இப்போது எடுத்து வச்சிடலாம். ஒரு பக்கம் வாட்டர் பாயில் ஆகிடுச்சு. சேமியா சேர்த்துக்கலாம். ஃபுல் தண்ணி வற்றி வரணும். அப்போ தான் நம்ம எக் போட்டால் நல்லா வரும். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டேஜில் போட்டுக்கலாம். எக் ஃபுல்லாக போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். ஃபைனல் டச் மல்லித்தழை சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங். என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.